Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சங்கடஹர சதுர்த்தியில் ஓர் அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி, ஆம், அந்த அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதை தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளியிருக்கிறது. நீ எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். எப்பொழுதும் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது உனக்கு. அந்த நேரத்தில் என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என உன் மனதில் தவிக்கிறாய், அழுது புலம்புகிறாய். இதோ உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இன்றோடு நாளையோடு உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிய முடிந்து போகப் போகிறது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு வரத்தான் போகிறாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் நிச்சயமாக கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கு நான் அடிக்கடி சொல்வது என்ன தெரியுமா? பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு என்றுதான் நான் அடிக்கடி உன்னிடம் கூறுகிறேன். பல முறை கூறியிருக்கிறேன். பல வருடங்களாக உன்னிடம் அதைத்தான் நான் சொல்கிறேன். என் பக்தர்களுக்கு நான் சொல்லும் வாக்கு என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை என்றுதான் நான் எல்லோரிடமும் சூறி கூறிக்கொண்டு வருகிறேன். தூக்கம் இல்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக வாழ வேண்டும் என்று மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வா. இந்த மாதிரியான எண்ணங்கள் உன் மனதில் இருந்து முதலில் தூக்கி எறி வெளியே எறி. இந்த சாயப்பா சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறம் ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதான். அதை எப்படி நம் வாழ்க்கையில் நகர்த்தி செல்வதில்தான் சிறப்பு. அதை எப்படி லாவகமாக நகர்த்தி செல்வ செல்ல வேண்டும் என்றுதான் உன்னிடம் நான் கூற வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது.
உனக்கு பிரச்சனை இல்லை என்றால் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு விதமான பிரச்சனை. உனக்கு பல பிரச்சனைகள் வந்து அதை நீ நிவர்த்தி செய்திருப்பாய். ஆனால் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் உன் உன் நண்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வந்திருக்கும். எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை ஆகிய எதுவும் அளவிற்கு மீறி போகும்போதுதான் அங்கே சிக்கல் உண்டாகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனத்திற்கு கொண்டு சென்று நம் வாழ்க்கையில் இப்படி நடந்து விடுமோ என்று நீயாக கற்பனை செய்து யோசனை செய்ய வேண்டாம். ஆம் செல்லமே, அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உள்ளவர்களிடமிருந்து உன்னை பிரித்து விடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். நான் சொல்வது என்ன தெரியுமா? உனது மனதில் உள்ள குப்பைகளை, அதாவது கெட்ட எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்களை, சிந்தனைகளை எல்லாம் உனக்கு நம்பிக்கை உரியவர்களிடம் கொட்டிவிடு. அதாவது என் காதல் என் பாதத்தில் எல்லாவற்றையும் இறக்கிவிடு. உன் பாரத்தை நான் சுமக்கிறேன். அல்லது உன்னால் அதுவும் முடியவில்லையா, ஒரு காகிதத்தில் எழுதி அதை கிழித்து போட்டு அதை எரித்து விடு, அல்லது அக்னிக்கு இரையாக்கிவிடும் என்று நான் சொல்கிறேன். பிறகு மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உட்கார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று நீ தியானம் செய். அந்த தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தி என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய். ஏனென்றால் தோல்விகள் நிரந்தரமல்ல என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கான மன அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாகத்தான் நிற்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் செல்லமே. உனக்கான நிச்சயமாக எல்லாவற்றையும் நான் நல்லபடியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அதேபோல்தான் எப்பொழுதும் நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து வர வேண்டாம். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம் என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும்போது எல்லாம் சுலப சுபமாக நடக்கும் என நினை. உன் சாயப்பாவை நினைத்து கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் நீ செய்ய முற்பட்டால் உனக்கான நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும். அதில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் நிவர்த்தி செய்து விடுவேன். அதற்கான காரண காரண காரியங்களை சொல்லி இதை இப்படி செய்தால் அதை உனக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து விடுவாய் என்று யாராவது ஒருவர் ரூபம் மூலமாக உன்னிடம் வந்து அந்த இடத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விடுவேன்.
நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என எப்போதும் நினைக்காதே. எனது சொற்படி கேட்டு நடந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகியிருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாகி உன்னை காப்பாற்றுவேன். ஆம் செல்லமே, உனக்கான நாளை நல்ல நாளாகத்தான் மாறப்போகிறது. என்ன நடக்கிறது என்று அறியாமலே வாழ்க்கையின் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டிருக்கிறாய் ஏன்? உன் கனவுகளும் கற்பனைகளும் தவறல்ல, நான் தவறென்று சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்குத்தான் நான் விதியிடமும் மாயையிடம் போராடி கொண்டிருக்கிறேன். உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் சந்தோஷமாக இருப்பேன். இதோ உன் கனவுகளும் கற்பனைகளும் ஆசைகளில் ஆசைகளிலும் மிதக்கும் போது என் மனம் பதபதைக்கின்றது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும் அல்லவா? அதை பார்க்கும் சக்தியை இந்த சாயப்பாவுக்கு இல்லை. நல்ல வாழ்க்கையை வாழ வைக்க நிறைய விஷயங்கள் உன் கண்முன் காண்பித்து கொண்டுதான் நான் நடக்க வைக்கின்றேன். அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கிறேன். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன். எப்போதும் கூறுவேன் உன்னிடம், உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை ஆகியவற்றுடன் நின்று போல் என்றும் இருப்பாய் என் செல்லமே. நீ என் உயிர். நம் பந்தம் ஜென்மம் ஜென்மமாய் தொடர்கிறது. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் சீரும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ நினைத்ததெல்லாம் நாளை சங்கடகர சதுர்த்தியில் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, இன்று இரவு உன்னோடு நான் பேசுவதற்காக உன் கனவில் நான் வருவேன். நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.